ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா S2V கிச்சனில் சென்னை வடகறி பண்ண போகிறோம். இப்போ நம்ம பட்டை கிராம்பு, சோம்பு, அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை இது நாலு போட்டிருக்கோம். லைட்டாக வதக்கி விட்டுடலாம். அடுத்தது பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தா பெரிய வெங்காயத்தை போட்டுடலாம். அப்புறம் ஒரு கீரி வச்ச பச்சை மிளகாய் நல்லா ஹையில் வச்சு வதக்கி விடுங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க, டக்குன்னு வதங்கிடும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள். இதையும் நல்லா வதக்கிக்கங்க. கொஞ்சம் பச்சை வாசம் போட்டோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம். அதையும் நல்லா வதக்கிக்கங்க. கொஞ்சம் பச்சை வாசம் போட்டோம், ஏன்னா பச்சை வாசம் வரும். அதனால தான் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிட்டிங்கன்னா பச்சை வாசம் ஸ்மெல்லு போயிடும். அதுக்கப்புறம் என்னென்ன போடுறோன்னு சொல்கிறேன். லைட்டாக அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்தது 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். இப்போ பொடியாக 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். 2 தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டு இப்படி வதக்கிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிடும்.
இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். இது கொதிக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். ஒரு கால் மூடி தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாம். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காய் அரைச்சிட்டோம். அது இதில் ஊற்றிடலாம். தேங்காய் ஊற்றிட்டோம். அது லைட்டாக கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வடை ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கோம். அதை பிச்சு இதில் போட்டுடலாம். உப்பு காரம் உங்கள் தேவைக்கு பார்த்துக்குங்க.
மசால் வடையை இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டு வடைக்கறி பண்ணுங்கள். அப்போ தான் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பண்ணுறக்கு.
இப்போ மசால் ரெடி ஆயிடுச்சு. நல்லா இதாகிடுச்சு, கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வடையை போடுற போகிறோம். நம்ம வடையை இதில் போட்டுடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. வடையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க போட்டு. இதை இப்போது ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சுக்கலாம். வடையில் உப்பு காரம் பிடிக்கிறதுக்காக. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொத்தமல்லி தூவிட்டு வடக்கு ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக மேலே கொத்தமல்லி தழை தூவிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.